குளிர் நிறைந்த இரவில் ஒரு நாள் மன்னன் தன் அரண்மனைக்கு வருகிறான். அங்கு காவலாளி மெல்லிய ஆடையுடன் இருப்பதை பார்த்து மன்னர் கேட்கிறான், இவ்வளவு குளிர் இருக்கிறதே, உன்னால் உணர முடிகிறதா என்று கேட்கிறான். காவலாளியோ, உணர முடிகிறது மன்னா, இருந்தாலும் என்ன செய்ய, குளிரை தாங்கக்கூடிய ஆடை என்னிடம் இல்லையே என்று சொல்லுகிறான் காவலாளி. மன்னரோ, கவலைப்படாதே, நான் அரண்மனைக்குள் சென்று உனக்கு குளிரை தாங்கக்கூடிய கம்பளி ஆடை தருகிறேன் என்று சொல்லுகிறான். காவலாளியோ பெரும் மகிழ்வுடன் அகம் மகிழ்ந்து கொள்ளுகிறான். ஆனால் அரண்மனைக்குள் சென்ற மன்னனோ இந்த விடயத்தையே மறந்து விடுகிறான். காலையில் காவலாளி இறந்து கிடக்கிறான். அவன் அருகே ஒரு கடிதம் இருக்கிறது. அந்த கடிதத்தில், இதுவரைக்கும் குளிரை மௌனமாக தாங்கிக் கொண்டிருந்தேன், குளிரை தாங்கக்கூடிய கம்பளி ஆடை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு என்னை கொன்றுவிட்டது என்று எழுதப்பட்டிருந்தது. இன்று நாங்களும் தான் வாக்குறுதிகள் கொடுக்கிறோம், அது தவறவிடப்பட்டால் வாழ்க்கையா போய்விடப் போகிறது என்று கண்டதையெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோம், ஏதோ எங்கள் தேவைகள் நிறைவேற வரைக்கும். நாங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் எங்களுக்கு வெறும் வார்த்தைகளாக இருக்கலாம், ஆனால் எதிரில் இருப்பவர்களுக்கு அது வாழ்க்கையாக இருக்கலாம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை இதுதான் என்ற வட்டத்துக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது, இதுவல்ல உனக்கான வாழ்க்கை, இது இதுவெல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம் என்ற நம்பிக்கை அவர்களது சாதாரணமான வாழ்க்கையை கூட இல்லாமல் செய்துவிடும், இல்லையா? அதனால் எங்களால் ஒரு விடயத்தை உண்மையாக உறுதியாக நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் பிறருக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் மௌனமாக கடந்து போவதுதான் எல்லோருக்கும் நல்லது.